எந்த ஒரு நல்ல செயலை செய்யறனாலும் பிள்ளைகள் கட்டாயம் எந்த மதமாக இருந்தாலும் எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் மத வழிபாட்டோட தான் நாங்க அதை ஆரம்பிப்போம். உதாரணமாக எங்கட கிளாஸ் ஆரம்பிச்ச பிள்ளைகள், எங்கட கிளாஸ் நாங்க ஃபர்ஸ்ட் நாள் ஆரம்பிக்கிற நேரம் நாங்க என்ன செய்வோம்? எங்கட கலாச்சாரத்தின் அடிப்படையில மத வழிபாடுகளை முன்னெடுத்து தான் நாங்க அந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். புதிய வீட்டுக்கு போற நாளும் பிள்ளைகள் கட்டாயம் நாங்க என்ன செய்வோம்? மத வழிபாடுகளை மேற்கொண்டு எங்கட கலாச்சாரத்தின் அடிப்படையில பிள்ளைகள் அந்த புதிய வீட்டுக்கு போவோம். ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறோம் எங்க பிள்ளைகள். இந்த தொழில் ஒன்று ஆரம்பிக்கிற நேரம் பிள்ளைகள் முதல் நாள் நாங்க எப்படி ஆரம்பிப்போம்? அழகான முறையில எங்கட மத எங்கட கலாச்சாரங்களை அடிப்படையாக கொண்டுதான் பிள்ளைகள் நாங்க எங்கட தொழில் ஆரம்பிப்போம். மத வழிபாட்டோட மத ஆராதனைகளோட பிள்ளைகள் நாங்க எங்கட தொழில் ஆரம்பிப்போம். நல்ல விளைக்குழுங்க என்ன சொல்ல வாருங்க. எங்கட ஆரம்ப நாள் தொடக்கம் பிள்ளைகள் மரணம் வரைக்கும் பிள்ளைகள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாங்க மத ஆராதனைகளை அடிப்படையாக கொண்டுதான் பிள்ளைகள் ஆரம்பம் செய்கிறது. இது எல்லா கலாச்சாரத்தையும் எல்லா மதத்திலையும் எந்த மதமாக இருந்தாலும் நாங்க அப்படித்தான் செய்யறது. இதுதான் வழமை. அப்ப ஏன் பிள்ளைகள் கிட்டத்துல இருந்து இந்த கல்யாணம் மட்டும் கூத்து கும்மாளம் டான்ஸோட போகுது? இதை கேட்ட பிள்ளைகள் புதிய புதிய ஜெனரேஷன் கதை என்னன்னு பார்த்தா இதுதானாம் ட்ரெண்டிங். இது ஒரு கலாச்சாரமா அல்லது ஒரு அனாச்சாரமா பிள்ளைகள்? அது திருமண வைபவம் என்பது பிள்ளைகள் ஒரு வாழ்க்கையின் ஆரம்ப கட்டம், நல்ல நிகழ்வு தானே. ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளுக்கும் மத ஆராதனைகள், மத போதனைகள், மத வழிபாட்டை பின்பற்றி போனா ஏன் பிள்ளைகள் திருமணத்துக்கு மட்டும் நாங்க ஊர்ல உள்ள கூத்தாடிகளை கொண்டாந்து டான்ஸும் கூத்தும் போடுறது? இது எந்த கலாச்சாரத்தாலும் சொல்லப்பட்டிருக்கா? எந்த மதங்களாலும் இதுக்கு அனுமதிச்சிருக்கா பிள்ளைகள்? இல்ல. புதுசாக வந்த ஒரு அனாச்சாரம். மத போதனைகளோட அழகான முறையில ஏழைகளுக்கும் சாப்பாட்டை கொடுத்து நாங்க அதை எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தின் அடிப்படையில அந்த திருமண வைபவங்களை நடத்தினா அதுவும் ஒரு புதுவிதமான ஒரு ட்ரெண்டிங்காக மாறுந்த பிள்ளைகள். ஏன் அப்ப நாங்க இந்த கலாச்சாரம் என்ற பேர்ல இருந்து விலகி அனாச்சாரத்துக்குள்ள போறோம் பிள்ளைகள்? ஆட்டம் போட்டு ஆரம்பிக்கிற இந்த திருமணங்கள் பிள்ளைகள் அதிகமாக ஆட்டம் கண்டு கொண்டிருக்குது. அடுத்தது பிள்ளைகள் போராதுக்கு அந்த கூத்தை நீங்க என்ன செய்றீங்க? வீடியோ பண்ணி டிக்டாக்ல சோசியல் மீடியால போடுறீங்க. திருமணம் அன்று போட்ட கூத்தை இந்த டான்ஸ நீங்க சோசியல் மீடியால போட்ட நேரம் பிள்ளைகள் குறைஞ்சது பத்து பேராவது உங்களுக்கு சாபம் விட போறாங்க. அப்ப எங்க பிள்ளைகள் எங்கட வாழ்க்கை உருப்பட போறது? அதனால இந்த ட்ரெண்டிங்கான அனாச்சாரங்களை கைவிடுங்க பிள்ளைகள். அதுவும் டான்ஸ்ன்னு சொல்லி எப்படி பிள்ளைகள் டான்ஸ் பார்க்க இயலாம இருக்கு பிள்ளைகள். அதை விட ஏஐல ஆடுற குரங்கு நல்லா ஆடுது பிள்ளைகள். ரைட்? உடம்புல புழுப்பட்டவன் எப்படி துடிப்பானோ அது மாதிரி தான் பிள்ளைகள் அவங்களோட டான்ஸ் இருக்குது. வெக்கமாக இருக்கு பிள்ளைகள்.